நீங்கள் ப்ராப்பராக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மூணு டாஸ்க்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இந்த மூணு டாஸ்க்குன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இது கூட நிறைய அறிவியல் கலந்துருக்கு. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் ஒரு ஜிம்முக்கு போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபிட்னஸில் இருக்கிற சயின்ஸை நீங்கள் லேர்ன் பண்ணி ஆகணும். அதே மாதிரி நம்ம பாடியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய பாடியில் நம்முடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை பற்றி நீங்கள் கண்டிப்பாக லேர்ன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்ண முடியும். இந்த ஒரு லேர்னிங் வந்து ஒன்று ட்ரைனர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், இல்லை நீங்கள் ட்ரைனர்கிட்ட வாயை திறந்து கேட்கணும். இந்த ரெண்டு பேருக்குமே தெரியல அப்படின்னா நீங்கள் ஃபிட்னஸில் ப்ராப்பராக ட்ராவல் பண்ண முடியாது. ஒன்று சீக்கிரம் ஜாயின் பண்ணி ஜிம்மை விட்டு நின்றுவீங்க, இல்லை உங்களுக்கு ரிசல்ட் இல்லாமல் நின்றுவீங்க, இல்லைன்னா ட்ரைனர் கிட்டேருந்து உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்காம ஜிம்மை விட்டு நின்றுவீங்க. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மூணு டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வெயிட் லாஸ் ஆகும். இதை வேறு எந்த ட்ரைனருமே இண்டஸ்ட்ரியில் சொல்லித்தர மாட்டாங்க. நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த சைடு எஃபெக்ட் இல்லாமல் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஃபிட் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உங்கள் பாடியில் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் என்ன மாதிரி சயின்ஸு நடக்குதுன்றதை ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வெயிட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ண உடனே உடனே ஜிம்முக்கு போனால் உடனே வெயிட் லாஸ் ஆகிடாது, வாக்கிங் போனால் உடனே வெயிட் லாஸ் ஆகிடாது. ஸோ அது கொஞ்சம் டைம் எடுக்கணும். ஸோ இந்த மூணு டாஸ்கில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளைகோஜினோலைசிஸ் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. இது இது ஒரு குளுக்கோஸ். உங்கள் பிளட்டில் குளுக்கோஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக லிவர்லேருந்தும் ஸ்கெலிட்டல் மசில், நம்ம உடம்புல இருக்கிற இந்த போனில் ஒட்டின்னு இருக்கிற இந்த சதைகள்லேருந்து உங்களுக்கு எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும். நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் டயட் எடுக்கிறீங்க, ஏன்னா நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஃபுட்டோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் மாற்றணும். ஃபுட்டோட லைஃப் ஸ்டைல் மாற்றும் போது உங்களுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். எனர்ஜி எனர்ஜி எங்கேருந்து வரும்? பிளட்டில் இருக்கிற குளுக்கோஸ்லேருந்து உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். பிளட்டில் இருக்கிற குளுக்கோஸ் தீந்து போச்சு அப்படின்னா கிளைகோஜினோலைசிஸ் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் இந்த குளுக்கோஸ் அப்படின்னா லிவர்லேருந்தும் ஸ்கெலிட்டல் மசில்லேருந்தும் ஸ்டார்ட் ஆகும். நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற லிவர்லேருந்து, அதுக்கப்புறம் போனில் இருக்கிற ஸ்கெலிட்டல் மசில், இந்த போன் மேலே இருக்கிற ஸ்கெலிட்டல் மசில்லேருந்து உங்களுக்கு குளுக்கோஸ் ப்ரொடியூஸ் ஆகி உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூவாக டயட் ஃபாலோ பண்ணும்போது நிறைய எனர்ஜி தேவை. ஸோ லிவர்லேயும் ஸ்கெலிட்டல் மசிலையும் குளுக்கோஸ் தீர்ந்து போச்சு, உங்களுக்கு எனர்ஜி இல்லை அப்படின்னா நம்முடைய பாடி ரெண்டாவது டாஸ்க்குக்கு மூவ் ஆகுது. ஸோ குளுக்கோனியா ஜெனிசிஸ், இந்த இந்த குளுக்கோனியா ஜெனிசிஸ் இந்த ஒரு குளுக்கோஸ் என்னன்னா நம்முடைய நான் கார்ப்ஸ், அதாவது கார்போஹைட்ரேட் இல்லாத பொருட்களை இருந்து உங்களுக்கு குளுக்கோஸ் வந்து உடம்புக்கு எனர்ஜியாக கிடைக்குது. எப்படி கிடைக்கும்? அதாவது ப்ரோட்டீன்லேருந்து, ஃபேட்லேருந்து, ஃபைபர்லேருந்து, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கெமிக்கல் ரியாக்ஷன்லேருந்து உங்களுக்கு வந்து குளுக்கோனியா ஜெனிசிஸ்ன்ற ஒரு ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த மூணாவது ப்ராசஸ் தான் கீட்டோஜெனிசிஸ். இந்த கீட்டோஜெனிசிஸ் தான் இன்னொரு பேர் ஃபேட் பர்னிங் மோடுன்னு சொல்லுவாங்க. இந்த கீட்டோஜெனிசிஸ் நீங்கள் எப்போ ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ அன்றைக்கி தான் உங்களுக்கு ப்ராப்பராக உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்பு குளுக்கோஸாக மாறி உங்களுடைய உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கும். இந்த கொழுப்பு ஃபேட் பர்னிங் மோட் வரும்போது மட்டும்தான் பாடியில் நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். ஸோ வெயிட் லாஸ் ஈஸியாக நீங்கள் பண்ண முடியும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஃபிட்னஸும் பண்ணணும். ஸோ ஃபுட்டும் மெயின்டைன் பண்ணணும். இதை வர்றதுக்கு நீங்கள் இந்த கிராஸ் டயட்லாம் எடுக்கக்கூடாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் தண்ணி மட்டும்தான் நிறைய குடிக்கிறேன், சில பேர் நான் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் நிறைய எடுக்கிறேன், சில பேர் நான் வந்து வெறும் பழத்தை மட்டும்தான் சாப்பிடுவேன், வெறும் கார்ப்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன், வெறும் ப்ரோட்டீன் மட்டும்தான் சாப்பிடுவேன், வெறும் ஃபேட்டை மட்டும்தான் எடுப்பேன். இந்த மாதிரி நிறைய கிராஸ் டயட்லாம் எடுத்து உடம்பு ஸ்பாயில் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் வந்து பெரிய உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய டயட் ஃபார்மேட் இதெல்லாம். இது தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. தமிழ் அழகாக சரிவிகித உணவு அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய சயின்ஸ் இப்படி தான் சொல்லுது. அதே மாதிரி பேலன்ஸ் டயட், இந்த பேலன்ஸ் டயட் நான் மனசில் வச்சுக்கிங்க. எல்லாமே கலந்த கலவையாக ஒரு நல்ல நியூட்ரிஷன், இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபுட்டு பேட்டர்ன் எடுக்கும்போது மட்டும்தான் நீங்கள் ப்ராப்பராக இந்த மூணு டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணுறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னா ஒரு மாதத்துலேயோ ரெண்டு மாதத்துலேயோ வெயிட் லாஸ் பண்ண முடியாது. அது ப்ராப்பரான வெயிட் லாஸ் கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் சேலஞ்சிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு எடகுடமான ட்ரைனிங்கை கொடுத்து அவங்கள பாடியை ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. நம்ம சதை, போன், அப்புறம் நர்வ்ஸ், பிளட், இதெல்லாம் ஒரு மனித ஒரு உடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான டிஷ்யூஸ் எல்லாமே ரொம்ப சாஃப்டான விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரகடான ட்ரைனிங்லாம் பண்ணி ஸ்பாயில் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில் கை கால் உடச்சவங்களாம் இருக்காங்க, ஃபிட்னஸ் பண்ணி லெகமெண்ட் டேர் ஆனவங்க இருக்காங்க, பேக் போன் இன்ஜுரி ஆனவங்க இருக்காங்க, நீ லெகமெண்ட் டேர் ஆனவங்க இருக்காங்க, கை உடஞ்சவங்க லெகமெண்ட் டேர் ஆனவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் இண்டஸ்ட்ரியில் வெளியே தெரியல. சரி, ட்ரைனராக நான் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து தெரிஞ்சிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதை உங்ககிட்ட நான் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன். சரியா? இன்றைக்கி யூடியூப்பை போய் பார்த்தீங்கன்னா நிறைய டயட்டை பற்றியோ எக்ஸசைஸை பற்றியோ நிறைய ஃபேக்கை நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நிறைய ஃபேக்கான விஷயங்கள் லைக்குக்காகவோ ஷேருக்காகவோ மட்டும்தான் இன்றைக்கி மக்கள் பண்ணிகிட்ருக்காங்கன்றது தான் மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து கிளைகோனியா ஜெனிசிஸ், ரெண்டாவது வந்து குளுக்கோனியா ஜெனிசிஸ், மூணாவது வந்து கீட்டோ ஜெனிசிஸ். இந்த மூணு ப்ராசஸை நீங்கள் எப்போ கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அப்போ தான் ப்ராப்பரான வெயிட் லாஸ் நடக்குன்றதை மறந்துடாதீங்க. இதுக்கெல்லாம் சொல்லித்தர ட்ரைனர் அவசியம் இல்லை. ஆரம்பத்தில் ட்ரைனர் தேவைப்பட்டாலும் இதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக படிக்க படிக்க உங்களுக்கு ட்ரைனர் இல்லாமல் நீங்கள் ஃபுட்டை ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு நியூட்ரிஷனிஸ்ட் தேவையில்லை, டயட்டிஸ்ட் தேவையில்லை, ஸோ ட்ரைனரும் தேவையில்லை. ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு மட்டும் ட்ரைனர் இருந்தால் போதும். பட் இந்த மாதிரி ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னா கூகுளில் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ எல்லாமே கொடுத்துருக்கு. நீங்கள் கூகுளை பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ கிளைகோஜீனஸ் லைசஸ் அப்படின்னா என்னன்றதை படிக்கலாம், குளுக்கோனியா ஜெனிசிஸ்னால் என்னன்ற படிக்க, கீட்டோஜெனிசிஸ்னால் என்னன்றதை படித்து வெயிட் லாஸ் பண்ணுங்கள். சயின்ஸ் ரிலேட்டடான ஒரு ஃபிட்னஸ், சயின்ஸ் ரிலேட்டடான ஒரு ஃபுட் பேட்டர்ன் மட்டும்தான் லைஃப் லாங் உங்களோட ட்ராவல் பண்ணும். அஸ் எ ட்ரைனராக சொல்கிறேன், நீங்கள் எடுக்கிற ஃபுட்டுலேயும் சரி உடற்பயிற்சிலையும் சரி அறிவியலை கலந்துட்டீங்க அப்படின்னா அதை யாராலையுமே மாற்ற முடியாது. அதுலேருந்து என்றைக்குமே ஓவர் கம் பண்ணாதீங்க. மருத்துவம் எப்படியோ இதுவும் அப்படி தான். ஸோ அதனால் யாருமே இந்த ஒரு மூணு விஷயத்த மறக்காதீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு ப்ராசஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். இதுதான் ஆக்சுவல் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு சயின்ஸ், இதுதான், மறந்துடாதீங்க. இதை வந்து நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த மூணு ப்ராசஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.